வீட்டில் கடவுள் வாசம் இருந்தா இப்படியான பதினோரு நல்ல அறிகுறிகள் கண்டிப்பா தெரிய ஆரம்பிக்கும். நண்பர்களே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு காலையும் உங்க வாழ்க்கையில ஏதாவது புதுசு, ஏதாவது தெய்வீகமான விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தா, ஏதோ தெரியாத ஒரு சக்தி மனசுக்கு நிம்மதி கொடுக்கிற மாதிரி உணர்ச்சி வந்தா அப்போ நிச்சயமா புரிஞ்சுக்கோங்க, உங்க வீட்டுக்குள்ளதான் கடவுள் வந்து தங்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு இந்த வீடியோல பரமாத்மாவின் அருள் உங்க மேல இருக்கணும்னு சொல்ற உங்க வீட்டோட ஒவ்வொரு சுவரும் ஒவ்வொரு மூலையும் இனிமேல் சாதாரணம் இல்லை, புனிதமா மாறிடுச்சுன்னு உணர்த்துற அந்த பதினோரு தெய்வீக அறிகுறிகள் என்னன்னு பார்க்க போறோம். நம்மள நிறைய பேர் கடவுளை சந்தோஷப்படுத்தணும்னு விரதம் இருக்கோம், பூஜை பண்றோம், தீபம் ஏத்துறோம், மணி அடிக்கிறோம், இனிப்பு நிவேதனம் பண்றோம். எல்லாம் ஏன் என்றால் கடவுளோட அருள் நம்ம மேல இருக்கணும், வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள் சுலபமா தீரணும்னு தான். ஆனா ஒரு கேள்வி, நீங்க எப்போதாவது இப்படி சிந்திச்சிருக்கீங்களா? சில நேரங்கள்ல கடவுள் நமக்கு நேரடியா ஒரு சின்ன அறிகுறி கொடுக்குற மாதிரி, நான் இங்க தான் இருக்கேன், உன் பக்கத்துல தான் இருக்கேன்னு சொல்ற மாதிரி. ஆமா நண்பர்களே, கடவுள் ஒரு வீட்டில் வாசம் பண்ணினா அவங்க பூஜை அறை, மணி சத்தம் இதுக்குள்ள மட்டும் சிக்கிக்க மாட்டாரு. அவரு தன்னோட இருப்பை நமக்கு உணர வைப்பாரு. சில சமயம் இனிமையான ஒரு வாசனையா, சில சமயம் வீட்டுக்குள்ள ஒரு அமைதியா, இல்லைன்னா திடீர்னு நடக்கிற ஒரு நல்ல சம்பவமா. இந்த அனுபவங்கள் சில நேரம் நமக்கு தெளிவா புரியும், சில நேரம் ரொம்ப மென்மையா இருக்கும். மனசுக்கு மட்டும்தான் அது தெரியும். அப்போ வீட்டோட சூழ்நிலையே மாறிடும். நெகட்டிவ் எண்ணங்கள் எல்லாம் தானா மறைய ஆரம்பிக்கும். சொல்ல முடியாத ஒரு அமைதி வீட்டுக்குள்ள நிரம்பிடும். ஆனா கடவுள் எவ்வளவு கருணையோட இருப்பாரோ அவ்வளவுக்கு அவர் மனசு புண்படவும் செய்யும். சின்ன விஷயமா தெரிஞ்சாலும் அது பெரிய தவறா மாறிடும். இன்னைக்கு பூஜை பண்ணிட்டு நாளைக்கு மறந்துடுறது, இல்லைன்னா வெறும் காட்டி காட்டுக்காக ஆரத்தி எடுக்கிறது, இப்படியெல்லாம் இருந்தா கடவுள் மனசு நோகும். பல பேர் சொல்வாங்க, நான் தினமும் பூஜை பண்றேன், ஆனா ஏன் கடவுள் தெரியலன்னு. நண்பர்களே, இந்த கேள்விதான் கடவுளுக்கு ரொம்பவே கஷ்டம் தரும். ஏன்னா அவர் தினமும் நம்ம பக்கத்துல தான் இருக்காரு. ஆனா அவரை உணர நம்ம பார்வை தான் இன்னும் திறக்கப்படலை. அதனால தான் இன்னைக்கு இந்த வீடியோ வெறும் தகவல் மட்டும் இல்ல, இது கடவுளோட நம்ம உறவை மீண்டும் இணைக்கிற ஒரு பயணம். உங்க வீட்டுக்குள்ள கடவுள் வந்து வாசம் பண்ணிட்டாரு என்பதை சொல்ற அந்த பதினோரு அறிகுறிகளை இப்போ ஒன்னொன்னா தெரிஞ்சுக்க போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி உண்மையிலேயே உங்க வாழ்க்கையில மகாலட்சுமி அம்மாவோட அருள் நிலைக்கணும்னு நினைச்சா இந்த வீடியோக்கு ஒரு மனசார லைக் போடுங்க.
Aanmeega tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே கமெண்ட்ல முழு பக்தியோட ஜெய் லக்ஷ்மின்னு எழுதுங்க. ஏன்னா பக்தியும் செயலும் சேரும்போது கடவுள் தானே நமக்கான வழியை திறந்து விடுவார். முதல் அறிகுறி, பிரம்ம முகூர்த்தத்துல தானா கண் விழிப்பது. இது கடவுளோட இனிமையான அழைப்பு. கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. முழு உலகமே தூங்கிக்கிட்டு இருக்கும்போது உங்க கண்கள் தானா அதிகாலையில திறக்குது. இது சின்ன விஷயமா? இல்லையே. கடவுளே உங்களை எழுப்புற மாதிரி ஒரு உணர்வு வரும். அந்த நேரத்துல நீங்க கனவுல கோயில்ல பூஜை பண்ற மாதிரியோ மந்திரம் ஜபம் பண்ற மாதிரியோ பாத்தீங்கன்னா நிச்சயமா புரிஞ்சுக்கோங்க, கடவுள் உங்களுக்கு ரொம்ப பக்கத்துல தான் இருக்காரு. உங்க வேண்டுகோளை அவர் கேட்டுக்கிட்டே இருக்காரு. இது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்ல பாக்கியமான அறிகுறி. ரெண்டாவது அறிகுறி, தெய்வீகமான ஒலிகள் கேட்பது. காதுக்குள்ளே கலந்து வரும் ஆன்மீக சத்தங்கள். சில நேரங்கள்ல குறிப்பா அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துல திடீர்னு சங்கூதுற சுத்தமான சத்தம் காதுல கேட்குற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஏதோ ஒரு மந்திரம் மெதுவா காதுக்குள்ள ஒலிக்கிற மாதிரி தோணும். இல்லாட்டி தூரத்துல இருந்து கோயில் மணி சத்தம் இனிமையா வர்றது மாதிரி இருக்கும். ஆனா சுற்றி பார்த்தா அப்படி எதுவுமே நடக்கலன்னு தெரியும். அப்போ உண்மை என்னன்னா, இது உங்க காதுகள்ல கேட்குற சத்தம் இல்லை, இது உங்க ஆன்மா உணர்ற சத்தம். இது நேரடியா ஒரு தெய்வீக சக்தி உங்க பக்கத்துல இருக்குன்னு சொல்ற அறிகுறி. அந்த சக்தி உங்களை ஆசீர்வதிச்சுக்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். மூன்றாவது அறிகுறி, அலௌகிகமான வாசனையை உணர்வது. ஆன்மாவை தொடும் ஒரு இனிய மனம். சில நேரங்கள்ல காலையில குளிச்சுட்டு தயாராகிட்டு இருக்கும்போது திடீர்னு உங்களை சுற்றி ஒரு விதமான தெய்வீக மண் வாசனை பரவுற மாதிரி இருக்கும். அது பெர்ஃப்யூம் மனமும் இல்லை, அகர்பத்தி மனமும் இல்லை, எந்த அத்தரின் மனமும் இல்லை. அதுவும் உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற பூஜை அறை பக்கத்துக்கு போனா அந்த வாசனை இன்னும் அதிகமா உணரப்படும். இது சாதாரண விஷயம் இல்லை. இது நேரடியா தேவதைகள் தெய்வங்கள் உங்க வீட்டுக்குள்ள வாசம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்ற ஒரு தெளிவான அறிகுறி. அவங்களோட அருள் உங்க வீட்டுக்குள்ள பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு. நான்காவது அறிகுறி, விலங்குகள் அல்லது சாதுக்கள் வருகை. இறைவனோட தூதர்கள் உங்க வாசலுக்கு வர்றது. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அதே நேரத்துல ஒரு பாசமான நாய், ஒரு சின்ன பூனை, இல்லைன்னா புனிதமான பசு அல்லது ஒரு சாது யாசகர் உங்க வீட்டு வாசலுக்கு வர்றாங்கன்னா, அதுவும் ஒரே ஒரு தடவை இல்லாம வாரத்துக்கு பல தடவை இப்படி சம்பவிச்சா அது சாதாரண சம்பவமே இல்லை. இது முழுக்க முழுக்க இறைவனோட அறிகுறி. பசுவை நாம தாய் மாதிரி பார்க்குறோம். நாயை பைரவரோட சின்னம்னு சொல்லுவாங்க. சாதுக்கள், யாசகர்கள் யாராவது வந்தாலும் அது ஏதோ ஒரு தெய்வ ரூபமாக தான் நம்ம வீட்டு வாசலுக்கு வர்றாங்கன்னு நம்பப்படுகிறது. அதனால இவர்களை ஒருபோதும் அலட்சியம் பண்ணாதீங்க. மரியாதை இல்லாம நடத்துக்காதீங்க. அன்போட சாப்பாடு கொடுங்க, தண்ணீர் குடிக்க விடுங்க. அதுதான் உண்மையான தானம். பணதானம் பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும் உணவு மற்றும் தண்ணீர் தானம் தான் மிகப்பெரிய தானம்னு சொல்லப்படுது. ஐந்தாவது அறிகுறி, கனவுல கடவுள் தரிசனம் கிடைப்பது. நீங்க அடிக்கடி கனவுல கோயில்களை பார்க்குறீங்களா? கடவுள் சிலைகள், அவங்களோட படங்கள் வர வர கண்ணுக்கு படுதா? அப்படின்னா உங்க மேல ஒரு தெய்வீக சக்தி கருணையோட பார்வை வச்சிருக்குன்னு அர்த்தம். சில நேரங்கள்ல நாம ஒரு பெரிய முடிவெடுக்க போறப்போ திடீர்னு ஏதோ ஒரு காரணத்தால நாம நின்றுடுவோம். அது கூட ஒரு அறிகுறி தான். இறைவன் உங்களை ஒரு பெரிய தவறுல இருந்து காப்பாற்ற முயற்சி பண்றாருன்னு அர்த்தம். அவரோட அருள் உங்க மேல பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆறாவது அறிகுறி, எங்க போனாலும் மரியாதை கிடைக்கிறது. கடவுளோட விசேஷமான அருள் யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு பணம் இருக்கா இல்லையா என்பது பெரிய விஷயமே இல்லை. அவங்களுக்கு எல்லா இடத்துலையும் மரியாதை கிடைக்கும். குறைவான உழைப்பிலேயே பெரிய வெற்றி கிடைக்குதுன்னா, இல்லைன்னா எந்த பிரச்சனையிலிருந்தும் சுலபமாக வெளியே வர முடியுதுன்னா அது கடவுளோட கருணைன்னு புரிஞ்சுக்கோங்க. அப்படிப்பட்டவங்க கஷ்டத்துல கூட சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எப்போதும் நேர்மறையாக தான் யோசிப்பாங்க. அவங்களோட வாழ்க்கையில உண்மையிலேயே கடவுளோட கை இருக்கு. ஏழாவது அறிகுறி, ஆந்தை கண்ணுக்கு படுவது. மகாலட்சுமி அம்மா தானே வாசலுக்கு வர சின்னம். ஒரு நாள் திடீர்னு உங்களுக்கு ஆந்தை கண்ணுக்கு படுதுன்னா அது சாதாரண விஷயம் இல்லை, அது ரொம்பவுமே நல்ல அறிகுறி. நம்ம இந்து நம்பிக்கையில ஆந்தை மகாலட்சுமி அம்மாவோட வாகனம்னு சொல்லுவாங்க. அதனால ஆந்தை கண்ணுக்கு படுதுன்னா சீக்கிரமே மகாலட்சுமி அம்மா உங்க வீட்டுக்குள்ள வரப்போறாங்கன்னு அர்த்தம். அவங்களோட அருள் உங்க மேல முழுசா பொழிய போகுது. எட்டாவது அறிகுறி, சாப்பாடு பழங்கள்ல மாற்றம் வர்றது. வயிறில்ல ஆன்மா திருப்தி அடைகிற நேரம். மகாலட்சுமி அம்மா வாசம் பண்ற வீட்டில் அங்க இருக்கிற மக்களோட சாப்பாட்டு பழக்கங்கள் தானா மாற ஆரம்பிக்கும். அதிகமாக சாப்பிடணும்னு ஆசையே இருக்காது. கொஞ்சம் சாப்பிட்டாலே மனசு நிறைவு கிடைக்கும். அதுவும் இல்லாமல் மது போதை பழக்கங்கள், மாமிச உணவு இல்லாததுலேருந்து மாமிச உணவு இது எல்லாத்துலேருந்தும் மெதுவாக விலக ஆரம்பிப்பாங்க. இந்த மாற்றம் உடம்புல மட்டும் இல்லை, ஆன்மாவிலையும் நடக்கும். ஒன்பதாவது அறிகுறி, கனவுல மலைகளும் அருவிகளும் தெரியறது. நீங்க கனவுல உயரமான மலைகளை பார்த்து அதுலேருந்து அழகான ஒரு அருவி ஓடுறத பார்த்து அந்த தண்ணீரை குடிக்கிற மாதிரி இருந்தா நிச்சயமா புரிஞ்சுக்கோங்க, உங்க அதிர்ஷ்டம் இப்போ முழுசா உங்க பக்கம்தான். இது வரப்போற முன்னேற்றங்களோட அறிகுறி. இன்னைக்கு உங்க படிப்பு உங்க குடும்பத்துக்கு ஆதாரமா இருக்குன்னா அது சின்ன விஷயம் இல்லை, அது மேல இருக்கவங்களோட அருள். ஏன்னா நல்லா படிச்சவங்க பல நேரம் வாழ்க்கையில வழி தவறி போயிருக்காங்க. ஆரோக்கியமா இருக்கிறவங்க கூட கடவுளோட விசேஷமான பிள்ளை தான். நோயான உடம்ப வலி மட்டும் தராது, செலவையும் அதிகப்படுத்தும். மேலும் அதிர்ஷ்டத்தால உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை கிடைச்சிருந்தா எல்லா துக்கம் சந்தோஷத்துலையும் உங்க பக்கத்துல நின்று துணை நிற்கிற ஒருத்தர் இருந்தா அதை விட பெரிய பாக்கியம் வேற எதுவுமே இல்லை. தவறான வாழ்க்கை துணை இருந்தா வாழ்க்கையே ஒரு முடிவில்லாத சண்டையா மாறிடும். பத்தாவது அறிகுறி, குரங்குகள் வருவது. கடவுளோட ஆசீர்வாதம், நேரடி பிரசாதம். பூஜையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வெளியே குரங்குகளோட கூட்டம் கண்ணுக்கு பட்டா அது நேரடியா கடவுளோட அருள் உங்க மேல இருக்கு என்பதற்கான அறிகுறி. அந்த குரங்குகளுக்கு அன்போட சாப்பாடு கொடுக்கணும். ஏன்னா அது நீங்க செய்த பூஜை வெற்றிகரமா முடிஞ்சிருக்கு என்பதற்கான சின்னம். பதினொன்றாவது அறிகுறி, நீலக்கண் பறவை கண்ணுக்கு படுவது. கடவுள் உங்க ஒவ்வொரு வேண்டுகோளையும் கேட்குற தருணம். தொடர்ச்சியா மூன்று நாட்கள் வீட்டில இருந்து வெளியே போகும்போது நீலக்கண் பறவை உங்களுக்கு கண்ணுக்கு பட்டா நிச்சயமா புரிஞ்சுக்கோங்க, கடவுள் உங்க வேண்டுதலை கேட்டுட்டாரு. சீக்கிரமே உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஆசை நிறைவேற போகுது. இது உண்மையிலேயே ரொம்ப இனிமையான நம்பிக்கை நிறைந்த ஒரு அறிகுறி. அதனால நண்பர்களே, இந்த பதினோரு அறிகுறிகள்ல ஏதாவது ஒரு அறிகுறியாவது உங்க வாழ்க்கையில தெரியுதுன்னா நீங்க தனியா இல்லைன்னு புரிஞ்சுக்கோங்க. உங்க வீட்டுக்குள்ளதான் கடவுள் வந்து வாசம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த அறிகுறிகள் சாதாரணமானவை இல்லை. இது இறைவன் பேசாம பேசுற மொழி. இதன் மூலமா அவர் நமக்கு சொல்றது ஒரே விஷயம்தான், நான் இங்கதான் இருக்கேன், உன்னோட உங்க வீட்டோட. ஆனா ஒண்ணு நினைச்சுக்கோங்க, கடவுளை அழைக்கிறது எவ்வளவு கஷ்டமோ அவரை நம்ம வாழ்க்கையில வச்சுக்கொள்வதும் அதை விட கஷ்டம். அதனால பக்தியை ஒருபோதும் எல்லாத்துக்காக மாற்றாதீங்க. பூஜையை சோம்பேறித்தனத்துக்கே விட்டுடாதீங்க. ஏன்னா கடவுள் வார்த்தைகள்ல இல்ல, உணர்ச்சியில தான் வாசம் பண்றாரு. இந்த வீடியோ உங்க மனசை தொட்டிருந்தா ஒரே ஒரு முறை முழு மனசோட ஜெய் லக்ஷ்மின்னு கமெண்ட்ல எழுதுங்க. இது வெறும் வார்த்தை மட்டும் இல்ல, இது ஒரு ஆன்மீக அழைப்பு. இதன் மூலமா இறைவன் மீண்டும் மீண்டும் உங்க வாழ்க்கைக்குள்ள வருவாரு. வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம Aanmeega tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இறைவனோட அருளை பெற ஆசைப்படுற எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல ஒரு புதிய கதை, ஒரு புதிய பாடம், கடவுளோட புதிய அதிசயங்களோட உங்களை சந்திக்கிறோம். உங்க நாள் இனிமையா அமையட்டும். கடவுளோட அருள் எப்போதும் உங்க மேல இருக்கட்டும். நன்றி.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>